எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. இந்த உலகத்திலேயே அதிகம் நேசிக்கப்படுற கிரிக்கெட் வீரர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு தோனி குறித்து மனம் திறந்து ரசல் பேசியிருக்காரு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் அதிரடி பேட்ஸ்மேனான ரசல் தோனி குறித்து மனம் திறந்து ஒரு பதிவை பகிர்ந்திருக்காரு. Chennai Super Kings Kolkata Knight Riders அணிகள் மோதின ஐபிஎல் லீக் போட்டி சென்னை சேப்பாக் மைதானத்துல நடந்துச்சு. இந்த போட்டியில சிஎஸ்கே அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றும் இருந்தாங்க. இந்த போட்டியோட வெற்றிக்கு மூணு ரன்கள் தேவை அப்படிங்கிற நிலையில தலா தோனி பேட்டிங்க்கு வந்தாரு. சேப்பாக் மைதானத்துல இந்த வருஷம் ஐபிஎல் தொடர்ல இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டு போட்டிகள்ல தோனி பேட்டிங் செய்யவே இல்லை. இந்த நிலையில இந்த ஆண்டு சிஎஸ்கே அணியின் மைதானமான சேப்பாக்ல முதல் முறையா தோனி பேட்டிங் செய்ய வந்ததை அடுத்து ரசிகர்கள் பெரிய கோஷத்தை எழுப்பியும் இருந்தாங்க. அப்ப கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் ரசல் பவுண்டரி எல்லைக்கு பக்கத்துல ஃபீல்டிங்க்கு நின்னுட்டு இருந்தாரு. அப்ப ரசிகர்கள் எழுப்பின சத்தத்தை தாங்க முடியாம அவர் தன்னோட காதுல மூடிக்கொண்டாரு. இந்த வீடியோ பயங்கர வைரலாவும் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா மேட்ச்ல சிஎஸ்கே அணி வின் பண்ணதுக்கு அப்புறமா தோனி கூட கொஞ்ச நேரம் அவர் பேசிட்டு இருந்தாரு. அநேகமா அவர் ரசிகர்கள் எழுப்பின கோஷம் குறிச்சுதான் அவர்கிட்ட பேசியிருக்கலாம் அப்படின்னு ரசிகர்கள் சொல்றாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா சோசியல் மீடியால பதிவு ஒண்ணு வெளியிட்டிருக்காரு ரசல். இந்த மனிதர் தான் உலகில அதிகமா நேசிக்கப்படுற கிரிக்கெட் வீரர்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தோனி சேப்பாக் மைதானத்துல பேட்டிங் செய்ய வர புகைப்படத்தை பதிவிட்டும் இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இது வரைக்கும் அஞ்சு போட்டிகள் ஆடி இருக்காங்க. அதுல மூணு போட்டிகள்ல வெற்றி பெற்றும் இருக்காங்க. அந்த மூணு போட்டிகளும் சேப்பாக்ல நடந்த போட்டிகள். புள்ளி பட்டியல நான்காவது இடத்துல இருக்காங்க சிஎஸ்கே அணி. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நான்கு போட்டிகள்ல ஆடி மூணு வெற்றிகளை பெற்று இரண்டாவது இடத்துலயும் இருக்காங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.